தமிழக முதலமைச்சர் உடனடியாக தீர்வு காண மலை, கந்தனின் மலை, முருகனின் மலை. தமிழக முதலமைச்சர் உடனடியாக தீர்வு காண.
இன்றைக்கி தேதியில் பிப்ரவரி 4 நீங்கள் வந்து முருகன் கோயில், முருகனுடைய ஆறுபடை வீடுகளில் முதல் வீடான thirparangundram நீங்கள் போகணும் அப்படின்னா உங்களை வந்து செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி தான் உங்களை உள்ளே அனுப்புவாங்க. அதே மாதிரி ஒரு மிகப்பெரிய இதில் ஒரு ட்விஸ்ட்டும் இருக்குது. அந்த ட்விஸ்ட் என்னன்ட்டு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். சிலவங்க போராட்டம் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தோட கோயிலுக்குள்ளே போகிறாங்க. அதை கூட காவல்துறையினருக்கு கண்டுபிடிக்க முடியல. 10 ஊர்களுடைய எஸ்பி, அப்புறம் 4000 போலீஸ்காரங்க பாதுகாப்புக்கு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்களை மதுரை மாவட்டத்தில் இருந்து சொல்கிறாங்க. அப்புறம் இந்த 144 தடை உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த 144 தடை உத்தரவு எதுக்கு பிறப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். 144 அப்படின்னா என்னதுன்ட்டு ஃபஸ்ட்டு விலாவாரியாக உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். கண்டிப்பான முறையில் உங்களுக்கு குழப்பம் வர ஆரம்பிக்கலாம். 144னா என்ன, வீட்டை விட்டே வெளியே போகக்கூடாதா அப்படிலாம் கிடையவே கிடையாது. 144 தடை சட்டம் அப்படிங்கிறது எப்போ ஆரம்பித்தாங்க அப்படின்னா 1973 இருந்தே இந்த தடை சட்டம் வந்து இருக்குது. இதை யாருக்கு பிறப்பிக்க ஒரு உரிமை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு தான் பிறப்பிக்கணும் அப்படின்ட்டு கிடையாது. ஒரு மாவட்டத்துடைய ஆட்சியராக இருக்கட்டும், மேஜிஸ்ட்ரேட்டாக இருக்கட்டும், 144 தடை சட்டத்தை பிறப்பிக்கிறதுக்கான உத்தரவு அதிகாரம் இருக்குது. அப்படி எந்த நிலைமையில இவங்க 144 தடை சட்டம் பிறப்பிக்கணும் அப்படின்ட்டு ரூல்ஸ் இருக்குன்னா, ஏதாவது போராட்டம் நடத்த போகிறாங்க, மிகப்பெரிய புரட்சி வெடிக்க போகுது, இல்லாட்டி மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்த போகுது, இல்லாட்டி நிலைமை கட்டுக்கடங்காமல் ஆக போகுது அப்படின்ட்டு அவங்களுக்கு தெரிஞ்சால் 144 தடை சட்டத்தை அந்த ஊர் ஆட்சியர் வந்து வெளியிடுவாங்க. கிட்டத்தட்ட தூத்துக்குடியில் அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஸ்டெர்லைட் காப்பர் அந்த விஷயத்தில் தூத்துக்குடி கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலாக 144 தடை சட்ட உத்தரவுல இருந்தாங்க. அதே மாதிரி இப்போ மதுரையிலன்னு பார்க்கும் பொழுது 144 எதுக்கு போட்டாங்க பிப்ரவரி 3 and 4 அப்படின்ட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா, thirparangundram அப்படிங்கிறதுல முருகன் கோயில் இருக்குது அப்படின்ட்டு எல்லாருக்குமே தெரியும். அங்கே ஒரு தர்காவும் இருக்குது அப்படிங்கிறதும் எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட 100 வருஷங்களுக்கு முன்னாடி அந்த தர்காவில் எங்களுக்கும் உரிமை இருக்குது, இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முஸ்லீம்கள் அவங்கெல்லாம் வந்து சேர்ந்து வாங்கியிருக்கிறாங்க. இந்த தர்கா எங்களுக்கும் உரிமையானது, இந்த மலையில் எங்களுக்கும் பங்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி வாங்கி 100 வருஷத்துக்கு முன்னாடியே கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துருக்கு. இவங்க இந்த வழியாக பயன்படுத்திக்கிடலாம், முருகன் கோயிலுக்கு வர்றவங்க இந்த வழியாக பயன்படுத்திக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரியான அறிவிப்பை கோர்ட் வந்து வெளியிட்டிருக்கு. ஆனால் இப்போ என்ன பிரச்சனை வந்திருக்குன்னா, இவ்வளோ நாள் எந்த பிரச்சனையும் வரல. ஆனால் இப்போ இந்து சமய அறநிலைத்துறை அவங்க எதுவுமே சொல்லலை. ஆனால் இந்து முன்னணி அப்படிங்கிற ஒரு நிர்வாக குழு அப்படிங்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த ஆடெல்லாம் கொண்டு போகக்கூடாது, ஏன்னா இது வந்து எங்களுடைய சமயத்திற்கு கொஞ்சம் இதாக இருக்குது, இடையூறாக இருக்குது, ஸோ நீங்கள் வந்து இந்த ஆடெல்லாம் கொண்டு போகாதீங்க சொல்கிறாங்க. இந்த போராட்டம் நடத்தக்கூடியவங்க சொல்கிறாங்க, தயவு செஞ்சு இந்த ஆடை கொண்டு போகாதீங்க அப்படிங்கிற மாதிரி. இல்லை இல்லை, எங்களுக்கு வந்து 100 வருஷத்துக்கு முன்னாடியே கோர்ட் அனுமதி கொடுத்துருக்கு, நாங்கள் இந்த வழியாக தானே போகிறோம், இதில் எங்களுக்கும் உரிமை இருக்கே, நாங்கள் எங்களுடைய பழக்க வழக்கத்தில் நீங்கள் எங்கே தடையிடுறீங்க அப்படிங்கிற மாதிரியான இதை அவங்களும் சொல்கிறாங்க. இந்த சைடு இந்து அமைப்பினர் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை முருகனுக்கு நாங்கள் வந்து விரதம் இருப்போம் அப்படிங்கிற மாதிரியான டைமில் நீங்கள்லாம் எதுக்கு இதை கொண்டு போகிறீங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளெல்லாம் எழுப்பி நீங்கள் கொண்டு வரக்கூடாது, இதை வந்து இந்த தீர்ப்பையே மறுசீரமைப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்து முன்னணி அப்படிங்கிற ஒரு குரூப் வந்துட்டு போராட ஆரம்பிக்கிறாங்க. காவல் நிலையத்தில் போய் அனுமதி கேட்குறாங்க. அனுமதி கேட்கும் பொழுது தான் அனுமதி மறுக்கப்படுது அப்படிங்கிறோன்னே, நீங்கள் அனுமதியே தரலை அப்படின்னாலும் நாங்கள் அனுமதி வாங்காமல் கூட நாங்கள் போராட்டத்தில் ஈடுபடுவோம், ஏன்னா இது என்னோடய ப்ரிவிலேஜ், இதை நான் விட்டு கொடுக்க முடியாது, நான் போராட்டத்தில் ஈடுபடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்து முன்னணி அமைப்பினர் வந்து சொல்லிட்டாங்க. இதன் காரணமாக தான் மதுரை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் 3ஆம் தேதியும் 4ஆம் தேதியும் 144 தடை உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. 144 தடை உத்தரவு அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒருத்தராக நடந்து போகலாம், 2 பேராக நடந்து போகலாம், 3 பேராக நடந்து போகலாம், 4 அல்லது 5க்கும் மேற்பட்டவங்க கும்பலாக நின்னாங்க நடக்கிறாங்க அப்படின்னா அந்த போலீஸார் அவங்கள தட்டியடி நடத்தி கூட அவங்கள வெளியே அனுப்பலாம், இல்லாட்டி அட்வைஸ் பண்ணி கூட வெளியே அனுப்பலாம், இல்லாட்டி சிறைப்பிடிச்சு கூட வைக்கலாம். அதற்கான அதிகாரத்தை போலீஸ்காரங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மித்த நாள்களில் ஒரு 4 பேரோ 5 பேரோ நீங்கள் நிற்கிறீங்கன்னா உங்களை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, உங்களை அரெஸ்ட் பண்ண முடியாது, லத்தி சார்ஜ் பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் 144 தடை உத்தரவு அமலில் இருக்கும்போது ஒரு 4 பேராக போகிறது, 5 பேராக போகிறது, கூட்டமாக போகிறது அப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் சட்டம். அதுக்காண்டி தான் 144. thirparangundram கோயிலுக்கே நீங்கள் போகக்கூடாது அப்படின்ட்டு காவல்துறை சொல்லலை. ஆனால் நீங்கள் கோயிலுக்கு போகும் பொழுது கூட்டமாக போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. இந்த கூட்டமாக போகாமல் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இப்போ வந்து முருகனுக்கு காவடி, கந்தனுக்கு காவடி எடுத்து திண்டுக்கல்ல இருந்து thiruparankundram வந்திருக்காங்க. திருப்பரங்குன்றத்தில் கோயிலுக்குள்ளே போகும்போது தான் தெரியுது, 10 பேர் கூட்டமாக வந்தோடனே முருகன் ஹரோஹரா முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. வரும்பொழுது இவங்க போராட்டக்காரர்கள் கிடையாது, எந்த ஒரு கட்சியோடைய கொடிகளும் கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்படிங்கிற பட்சத்தில் இவங்களை எதுக்கு சிறப்பிடிச்சிங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் எழுப்படுத்தி இவங்க ஏன்னா இவங்க கோயிலுக்கு வழிபடுறதுக்காண்டி தான் வராங்க, அந்த கந்தனுடைய காவடியை கொண்டு கொண்டு தான் வராங்க. இந்த காவடியோடு சேர்த்து அந்த 10 பேரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரசு மீன்ஸ் இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்ச பிறகு வெளியே விடுவாங்க போல். சிலவங்க இதை பார்த்து கதறிட்டு இருக்காங்க, நல்ல வேலைப்பா நான் நேற்றையே போய் சாமி கும்பிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி. இது சிரிக்கக்கூடிய விஷயம் கிடையாது, சிந்திக்கக்கூடிய விஷயம், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த ரெண்டாவது விஷயத்துக்கு வந்தீங்கன்னா, இதுதான் என்னைய ரொம்ப தொந்தரவுப்படுத்தக்கூடிய விஷயமா இருந்துச்சு. ஏன்னா பஸ்ஸில் இருக்கிறவங்க thiruparankundram போகிறோம் அப்படின்னு சொன்னாலும் அவங்களுடைய டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணுறது, அவங்க வந்து எங்கே போகிறீங்க, எப்படி அப்படி இப்படியா, எதுக்கு போகிறீங்க, என்ன, எத்தனை மணிக்கு திரும்பி போவீங்க, இதெல்லாம் வந்து விசாரிக்கிறாங்க போலீஸ்காரங்க. இதெல்லாம் விசாரிச்சும் கூட காலையில் தனித்தனியாக நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேராக 3 பேராக போய் போய் ஒரு குரூப்பாக ஃபார்ம் பண்ணி அங்கேருந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்துட்டு ஸ்ட்ரைக் பண்ணாங்க. ஸ்ட்ரைக் பண்ணோடனே கோவிலுக்குள்ளே புகுந்து போலீஸார் வந்து எல்லாரையும் தூக்கிட்டு போயிட்டாங்க.
ஆனால் இந்த சமயத்துக்காக இப்படிலாம் சிலவங்க பண்ணுவாங்க. ஆனால் உண்மையிலேயே ஒருத்தன் சாமி கும்பிடன்ட்டு வரான் தெரியுமா, அவனை நீங்கள் பிடிச்சிட்டு கொண்டு போகும்போது தான் அநியாயமாக இருக்குது. ஒரு 2 பேர் சாமி கும்பிடணும் அப்படின்ட்டு thirparangundram முருகன் கோயிலுக்கு வந்திருக்காங்க. முருகன் கோயிலுக்கு வந்திருந்தா அவங்க காவி உடை அணிந்து வந்திருந்தாங்க. காவி உடை அணிந்த ஒரே காரணத்திற்காக காவல்துறையினர் இவங்க 2 பேரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க 2 பேரும் எந்த கட்சி கொடியும் எடுத்துகிட்டு வரலை, எந்த வித கோஷங்களும் எழுப்பலை, முருகாங்கிற கோஷம் கூட அவங்க எழுப்பலை. அவங்க பாட்டுக்கு அமைதியாக மாலை அணிஞ்சிருக்கிறாங்க. அமைதியாக 2 பேரும் வந்துட்டு இருந்திருக்காங்க. காவி உடை அணிந்த ஒரே காரணத்திற்காக அவர்களை ஜீப்பில் ஏற்றி கொண்டு போயிட்டாங்க. இதில் என்ன ஒரு கொடுமையான விஷயம்னா, அங்கே ஒரு பெண் காவலர் இருந்துட்டு சொல்கிறாங்க, ஏன் இன்னொரு ஆள் வருது, அந்த ஆளையும் தூக்கி எடுத்துகிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவருடைய வயசுக்கு கூட மரியாதை இல்லை, அவங்கள பார்த்தாலே பெரியவங்க மாதிரி இருக்காங்க. இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்ட்டு எனக்கு தெரியல. உடையை வச்சு ஜட்ஜ் பண்ணாதீங்க அப்படின்ட்டு அந்த ஜீப்பில் ஏறி போன அந்த ஐயாவும் சொல்லிட்டு போகிறாங்க. உடையை மட்டும் நீங்கள் இப்படி வச்சு இப்படி அநியாயம் பண்ணுறது தப்பு சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க, முதல்வர் அவர்கள் இதை வந்து கவனத்திற்கு கொண்டு வரணும், சாமி கும்பிட வந்தவங்களை அநியாயமாக அப்படி ஜீப்பில் ஏற்றி கொண்டு போகிறீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லும் பொழுது இது ரொம்ப தப்பாக போகிற மாதிரி தெரிஞ்சு காவல்துறையினர் இன்னும் கொஞ்சம் சரியாக செயல்பட்டுருக்கலாமோன்னு தோணுச்சு. ஏன்னா மக்களுக்கு சேவை செய்கிறதுக்காண்டி தான் காவல்துறை இருக்கிறாங்க, மக்களுக்கு இடையூறுபடுத்துறதுக்கு கிடையாது. இது வந்து மக்களாட்சி தான், காவல்துறை ஆட்சி கிடையாது. காவல்துறை மக்களை பாதுகாக்கிறதுக்காக தான், மக்களுடைய வரி பணத்தை சம்பளமாக பெற்றுக்கொண்டு மக்களுக்கு சேவை செய்கிறதுக்காக, மக்களை காக்கிறதுக்காக வச்சது தான் காவல்துறை. அந்த காவல்துறை சரியாக செயல்பட வேண்டும் என்பது தான் இந்த வீடியோவுடைய முக்கியமான நோக்கமாக இருந்துச்சு. இதை தான் நான் முக்கியமாகவே சொல்ல வந்தேன். ஏன்னா குரூப்பாக போகிறாங்க, குரூப்பாக போகிறவங்களுக்கு கூட நியாயமான ரீசன் இருந்து கூட நீங்கள் அரெஸ்ட் பண்ணீங்க. ஆனால் இவங்க 2 பேரே தானே போனாங்க, எந்த வித கோஷங்களும் எழுப்பலை, கட்சி கொடி இல்லை, எந்த வித கொடிகளும் இல்லை, அப்புறம் எதுக்கு அரெஸ்ட் பண்ணீங்கன்னு கேட்டப்போ தான் ட்ரெஸ்ஸை வச்சு ஜட்ஜ் பண்ணி நாங்கள் அரெஸ்ட் பண்ணோம், நாங்கள் அவ்வளோ பெரிய ஆள் அப்படின்ட்டு காவல்துறை சொன்னாங்க. இது வந்து முற்றிலும் தவறான செயல் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒருத்தவங்களோட உடையை வச்சு மட்டுமே நீங்கள் ஜட்ஜ் பண்ணிடுவீங்களான்னு கேட்டிங்கன்னா ஜட்ஜ் பண்ண முடியாது, ஜட்ஜ் பண்ணவும் கூடாது. ஏன்னா அது அவங்களுடைய உடை, அது வந்து இது ஜனநாயக நாடு தானே. இல்லாட்டி இந்த நாட்டில் இந்த ட்ரெஸ் போடக்கூடாது, இந்த ட்ரெஸ் போட்டு வரக்கூடாது அப்படின்ட்டு எதுவும் இருக்கா? கிடையவே கிடையாது. சரி பார்க்கலாம் இன்னும் எத்தனை நாளைக்கு. இன்னையோட February 4 12 மணியோட அந்த ஊரடங்கு முடியுது. பார்க்கலாம் இந்த தடை சட்டம் முடிஞ்ச பிறகு என்னெல்லாம் நடக்குன்ட்டு. அப்புறம் வந்துட்டு இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறதுக்கு நிறைய நான் எழுதி வச்சுருந்தேங்க. எழுதி வச்சு முடித்து அந்த எழுதி வச்சதுக்கப்புறம் அதை அப்படியே எடுத்து ரீட் பண்ணும்போது எனக்கு தெரிஞ்சு, ஐயோ இது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம், சீரியஸான விஷயம், இந்த விஷயத்தில் நான் என்ன பேச போகிறேன், என்ன பண்ண போகிறேன்ட்டே எனக்கு சத்தியமாக தெரியல. ஏன்னா ஏதாவது ஒரு இடத்துல நான் தப்பு பண்ணி ஏதாவது ஒன்று உளறிட்டா கூட அதை வச்சு பிரச்சனை பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. கலவரத்தை தூண்டுற விதமாக இவன் பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கம்ப்ளைண்ட் கூட பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து ரொம்பவே சென்சிட்டிவாக சீரியஸாக நான் வந்து நோட்ஸ் எடுத்து பேசின விஷயங்கள் இது. அதனால நிறைய விஷயங்களை நான் வந்து இதில் விட்டுட்டேன். ஏன்னா இது விட்டால் எதுவும் பிரச்சனை வராது. ஆனால் நான் சொன்னால் எதுவும் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நிறைய விஷயங்களை விட்டுட்டு, ஏன்னா இது வந்து ஒரு மத ரீதியான பிரச்சனை பார்த்தீங்களா, ஒரு சைடாகவே நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சைடாகவே போகிற மாதிரி இருக்கும். இன்னொரு சைடில் இருக்கிறதுன்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு சைடாகவே போகிற மாதிரி இருக்கும். இதில் வந்து சரி தப்பு அப்படின்னு சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி புரிஞ்சுக்கிடுவாங்க. இப்போ நான் சொன்னேன் எல்லாத்தையும் அப்படின்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி புரிஞ்சுக்கிடுவாங்க. அப்படிங்கிறதுனால தான் நான் நிறையா இது சொல்லலை, சொல்லவும் கூடாது அப்படின்ட்டு விட்டுட்டேன். ஓகே, அதே மாதிரி அந்த 2 பேரை அரெஸ்ட் பண்ணதை மட்டும் முக்கியமாக எடுத்து தான் இந்த வீடியோ வந்து நான் நடத்தினேன். அதே மாதிரி 144 தடை சட்டம்னா என்னென்னு மக்களுக்கு புரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் நடத்தினேன். நீங்கள் ஒருத்தராக நீங்கள் 2 பேராக நிற்கிங்க, அப்படி உங்களை அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து எதிர்த்து கேள்வி கேட்கலாம். 4 பேர் 5 பேருக்கு மேலே குரூப்பாக நின்னாதான் 144 தடை சட்ட உத்தரவுப்படி போலீஸாருக்கு உங்களை ஏதாவது சொல்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்குது. மித்தபடி எந்த ரைட்ஸும் கிடையாது அப்படின்ட்டு சட்டம் சொல்லுது. கவனமாக இருங்க. இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். இதே மாதிரியான நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். Tata, bye bye.